ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நீ எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் உன் குடும்பம் துன்பத்தில் வாடினாலும் விடிவு பிறக்கவில்லையே. என் குலதெய்வமாக நீ என்னை செய்தாய் என்று என்னை நோக்கி நீ குறை கூறுகிறாய். எனது நிலை உனக்கு புரியவில்லை, தெரியவில்லை என தெரியுமா? என்னால் உன் வீட்டுப்படி தாண்டி உள்ளே வந்து என் அருளை வழங்க முடியாமல் உன் வீட்டு வாசலுக்கு வெளியே தடுமாறி தத்தளித்து நின்று கொண்டிருக்கிறேன். காரணம் நீயும் உன் குடும்பத்தாரும் தான். எல்லா வீடுகளிலும் தெய்வ சக்தி இருக்கும். ஆனால் ஒரு சில வீட்டில் நுழையும் பொழுதே கூறுவார், இங்கு தெய்வ கடாட்சம் நிறைந்துள்ளதே என்று. ஒரு சில வீட்டில் தெய்வ சக்தி இருக்கும், அதற்கான அறிகுறியே இல்லை என்று கூறுவார். அப்படிப்பட்ட வீட்டில் இருக்கும் தெய்வம்தான் சக்தியை வெளிப்படுத்த முடியாமல் ஒளிந்து கொண்டு வீட்டை விட்டு வெளியே நின்று கொண்டிருக்கும். காரணம் என்ன என்று யோசித்தாயா? எப்பொழுதெல்லாம் வீட்டில் கஷ்டம், துன்பம், பிரச்சனை அல்லது ஒரு சோக நிகழ்வு நிகழ்ந்தால் துக்கத்திலும் ஆற்றமையும் தகாத வார்த்தைகளை கொண்டு வீட்டை திட்டத் தொடங்கிவிடுகிறாய். சனியை பிடித்த வீடு, தத்திரம் ஆட்டி படைக்கும் வீடு, இந்த வீட்டில் எனக்கு நிம்மதி இல்லை என்று அடிக்கடி உச்சரித்து கொண்டே இருக்கிறாய். நீயே சொல், இப்படி ஒருவர் கூறிக்கொண்டே இருக்கும் இடத்தில் தெய்வ சக்திகள் குடியேறுமா? வீடு என்றால் கஷ்டம், துன்பம், கோபம் வரத்தான் செய்யும். அதற்காக திட்டினால் என்ன ஆகும்? தெய்வ சக்தி உள்ளே திரும்ப வர வேண்டும் என்றால் நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். கவனமாக கேள். நானும் உள்ளே வர துடித்து கொண்டு தான் இருக்கிறேன். என்ன நடந்தாலும் இரவு தூங்கச் செல்லும் முன் பூஜை அறையில் என் பாத் என் படத்தை முன் நின்று என் கண்களை பார். நான் உன்னை காக்கும் சக்தி என்று நீ நம்பும் பொழுது இன்று வீட்டில் நடந்தது எல்லாம் கோபத்தில் வந்த வார்த்தைகள். இதை கூறி மன்னித்து விடுங்கள். இன்னும் இது போல நடக்காது என்று மனதார கூறுங்கள். நீங்கள் இருக்கும் இடத்தில் நான் தகாத வார்த்தைகளை பேசிவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள். நீங்கள் நீங்கள் தான் இந்த வீட்டை காக்க வேண்டும் என்று மனதார கூறு. உள்ளே அடுத்த நிமிடம் உன் வீட்டிற்கு நான் நுழைவேன். எல்லாம் நன்மையாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.